எங்க வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
தொடப்ப கட்டை எடுப்பு.
ஆமா,
ஆமா.
எப்படி கொடுத்த பாலு?
ஏய், வீட்டுக்காரங்க என்ன பால் கொடுப்பாங்களா?
அவன் கொடுக்கலன்னா நாயா புடுங்குறான்.
ஏய் ஏய்,
கோமலா, இந்த வயசுல கூட அவன் வீட்டுக்காரர் பால் குடிக்கிறாரு.
அவன் கொடுக்கலன்னா புடுங்கணும்மா.
உண்மையாவா?
புடுங்கி புடித்தா கொஞ்சம் கூட கிடையாது இப்போ.
ஐயோ
அவன் உடம்புல ஒண்ணே காணோம்.
ஏம்மா, எங்க வீட்டுக்காருக்கு உஷ்ணம், உடம்பு நல்லா இல்லை.
ஆ, அப்படியா?
ஐயோ ஐயோ, தேவடியா ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறீங்க.
ஏய்
ஏய், 2 lakhs 2 lakhs 2 lakhs.
எது அந்த துணி கஞ்சியா?
தொடப்பாட
டேய், இது துணி கட்ட சொன்னேன், எதிரி சொன்னேன். டேய், பாண்டிச்சேரி போய் சில்கன் வச்சு வந்து நாங்க.
ஏய், நீ வச்சிருக்காத எனக்கு தெரியாதா? அது எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வேன்ல வைக்கிறதும் எடுக்கிறதும் காய வைக்கிறதும். இங்க வாங்கடி தங்கம், பேசி கொண்டிருந்தா நேரம் போக தெரியாது.
தெரியாது.
மர மண்ணை ஆக்கி வாங்க, ஆள் நிக்குது, நான் போய் வரேன்.
ஐயோ, நீயும் ஆடு எங்களை கூட அப்பதான் நான் விடுவேன்.
ஆடணும். ஆமா, ஒண்ணு வச்சு ஆடணும்.
ஆண்டமா ஜெய் ஜெய் மாதா சந்தோஷி மாதா.
நாட்டியம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியாகட்டும். பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
உன் வண்ணமேனி சிலையேவா.
அருகில் வா.
நான் வரவா?
அருகில் வந்த
நான் வரவா?
அருகில் அருகில் பூமலர் அருகில் வந்த பின் உருகி உருகி உறவு தந்தது முதல் இரவு. இருவர் காலமும் ஒருவர் போல் இரவில்
அமைச்சரே, நாட்டியம் சிறப்பாக இருந்ததா?
இந்த நாட்டியம் எனக்கு பிடிக்கவில்லை.
பிடிக்கவில்லை.
இதை விட சிறப்பான நாட்டியம் என்னிடம் இருக்கிறது.
இதை விட சிறப்பான நாட்டியம் யாரது?
எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்.
உங்களுக்கு தங்கையா? நாட்டியம் ஆகட்டும், சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
சிறப்பாக இருக்கும். உன்னை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயோ எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
இளவரசர்,
டேய், டேய்,
1050 ரூபாய் பணம்.
ஏய்,
டேய், யார் தெரியுமா அமைச்சரின் தங்கை அது?
ஆமா இவன்
என் தங்கை யார் பத்தி தான் கேட்கிறேன்?
தங்கச்சா உசாரையா உசாரு.
என் தங்கை இவன்.
1050 துண்டா காணும் துணிய காணும் தூங்கும் போது
அவளா தங்கா தெரிகிறதா? இவள் தான் இந்நாட்டு இளவரசி. இவர்களுக்கு தான் இந்த இடத்தில் மஞ்சள் நீராட்டுவது நடக்கிறது. இதில் நீ நாட்டியம் ஆட வேண்டும். முதல்ல வணக்கம் சொல்லுப்போம்.
இளவரசரி,
வாழ்க வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
இளவரசி அம்மா
இளவரசருக்கு மஞ்சள் நிற வீட்டு விழா நடக்குது. இளவரசர வயசு
என்ன உளறுகிற அம்மா?
ஐயா, நான் நிராயுத பாணி.
வாழ்க வாழ்க. ஆமா ஆமா அண்ணா ஆகட்டும்.
சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? இவர்கள் இருவரையும் நீ வாழ விடக்கூடாது.
அப்படி ஆகட்டும்.
ஜாக்கிரதை, காத்திருக்கிறேன்.
மாட்டிச்சுன்னா எடுத்து போய் அதுல விடுவேன்.
சென்று வரட்டுமா?
அமைச்சரே, ஆமா, உன் தங்கையின் பெயர் என்ன?
என் தங்கை
சில அழகான பெயர்.
சிறப்பாக இருக்கும் நாட்டியம்
ஆகட்டும், பார்க்கலாம்.
காசு இல்லை.
பார்த்துக் கொண்டே இருக்க போகிறார்.
கார்த்தி
என்ன ஆட்டமா ஆட போறா?
வாடா இங்க. என்ன நாட்டியம் தெரியுமா?
எப்படியா என்ன ஆட்டம்?
தவளை தவளை நாட்டியம்.
ஏய் எடுத்து போடுவேன்.
தவளை
எடுத்து போ.
என்னடா
இது எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்?
அதை நான் ஆடுறேங்க.
எப்படி உனக்கு தெரியும்?
ஏய் எப்படியா நீ கிளம்ப வீட்டுக்கு போ.
ஏண்டா குழந்தை சொல்ற?
ஆடுடா, ஆடுவியா? ஆடு பாப்போம்.
சின்ன வயசுல இருந்து எனக்கு சர்வீஸ்
ஐயோ,
சின்ன வயசுல இருந்து சர்வீஸா?
சர்வீஸ். ஆமா, சின்ன
தட்டுலாம் வாங்கிக்கிறேன் நான்.
என்ன தட்டு?
வயசுல இருந்து என்ன சர்வீஸ் உனக்கு?
நான் தவளை ஆட்டம் ஆடுறதுல 1 2 3 சொன்னாதான் ஆடுவான்.
தவளை ஆட்டம் ஆடு பார்க்கலாம். 1 2 3.
நீ பொய்மா சொன்னா இவ்வளோ பிள்ளை சொன்னா எப்படி ஆட முடியும்?
சரி, 1 2 3.
ரெடி ரெடி ஓ ஒன்னு சொன்னாதான் ஆடுவான்.
Ready ready, 1 2 3.
ஓ வேகமா சொல்றேன்.
Right, ready,
ready ஆகி உக்காரணும் தான்.
1 2 3.
ஆ ஆ ஆ
என்ன நாட்டியம்?
இதா தவளை நான்
இங்க போய்
இப்படியா ஓடியா? அறிவு டீச்சர் நின்னுந்தாங்க பாரு, அங்க பாவாடை உள்ள.